பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஈரான் மீது பொருளாதார தடையை விதிக்க G seven நாடுகள் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹிஸ்புல்லா ஆயுத குழுவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசி ஈரான் நேரடி தாக்குதல் நடத்தியது. இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில், லெபனான் எல்லையில் இஸ்ரேல் மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கையின் போது வீரர் ஒருவர் மரணமடைந்தார். ஹிஸ்புல்லா தாக்குதலில் மேலும் ஏழு வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். அவர்களில் மூன்று பேர் ராணுவ கேப்டன்கள். இறந்தவர்களின் ரத்தத்தை கடவுள் ஆசிர்வதிப்பார். இஸ்ரேலை அழிக்க ஈரான் முயற்சி செய்தது. கடவுளின் உதவியால் அவர்களை வெல்வோம் என்று இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. இதனிடையே தெற்கு லெபனானுக்கு கூடுதல் படைகளை இஸ்ரேல் ராணுவம் அனுப்பியுள்ளது. அப்பகுதியில் தங்கியிருக்கும் மக்களை வெளியேறும்படி கூறியுள்ள ராணுவம் பயங்கரவாதிகள் மற்றும் அவர்களின் கட்டமைப்புகளை அழித்து வருவதாக தெரிவித்துள்ளது. அதற்கு பதிலளித்துள்ள ஈரான் உளவுத்துறை இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்பு படை தலைவர்களை கொல்லப்போவதாக மிரட்டல் விடுத்துள்ளது. லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தியதாகவும் இதை முழு அளவிலான போராக மாற்ற விரும்பவில்லை எனவும் ஈரான் கூறியுள்ளது. ஆனாலும் ஈரான் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேல் திட்டமிட்டு வருகிறது. இது தொடர்பாக பாதுகாப்பு படை வீரர்களுடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவசர ஆலோசனை நடத்தினார். இதற்கிடையே ஈரான் வழியை பின்பற்றி இஸ்ரேல் மீது ஏமன் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த போரில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய லெபனானுக்கு மனிதாபிமான உதவிகளை செய்யப்போவதாக அறிவித்துள்ள ரஷ்யா, மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பதற்றத்திற்கு அமெரிக்காவே காரணம் என குற்றம் சாட்டியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் போர் தீவிரமடைந்து வருவதை அடுத்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. அதேபோல G seven உறுப்பு நாடுகளின் கூட்டமும் நடைபெற்றது. அதில் ஈரான் மீது பொருளாதார தடை விதிப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது.